போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்குண்டான சனி வக்ர பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியது சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இருந்ததுதான் இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கனாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்க கூடியவர் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட இவர் நாள் இது நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள் பெறவே முடியாது அப்படிங்கறத முற்றிலும் உண்மையான விஷயம் எங்களுக்கு உண்டானது எப்ப கிடைக்கும் வருஷம் வருஷம் சனி அப்ப போது ஒரு கட்டத்துக்காக மாறலாம் பலன்கள் ஆனாலும் இந்த வருடம் மூணு முதல் ஐந்து மாதம் வரை சனி வக்ரம் ஆவார் இந்த வக்ரம் ஆகக்கூடிய இந்த காலகட்டங்களே உங்களுக்கு யோகமான காலகட்டங்கள் மத்த மாதத்துல பாத்துட்டீங்கன்னா பெருசா முயற்சி செய்யறது கை கூடி வராது பெரிய எஃபர்ட் போட்டு செஞ்சால் அதை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது தொழில பெரிய லாபங்கள் இருக்காது வேலையே செஞ்சாலும் ஒரு அலைச்சல் திரிச்சல் பயணங்கள் பயம் இது எல்லாத்தையும் கொடுத்துட்டாலும் கூட இந்த ஐந்து மாதம் அதாவது மூணுல இருந்து ஒரு ஐந்து மாதம் வக்ரமாக இருப்பாருங்க இந்த சனி அப்ப மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்கு உண்டான ஒரு மரியாதை அந்த வேலைக்கு உண்டான வேலைக்குண்டான உழைப்புக்குண்டான ஒரு பணங்காசு பாக்குறது ஒரு செல்வத்தை கொடுக்கறது நீங்க என்ன தொழிலில் இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு சனி வக்ரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த உண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரகன் ஆயுள்காரகன் காரகன் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை செய்ய முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு பெயர் புகழ் இருக்கும் ஆனா சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைபட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தின்னா அது பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்கிரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் முன்னா சனி பயிற்சி அதாவது சனி வக்கிர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத முழுமையாக பார்க்கலாம் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை இப்போ நாம கண்ணீர் ஆசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பழங்களை பத்தி நம்ம பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கண்டச்சனியாக சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் வீட்டுல உங்க ராசியை நேரடியா பார்த்துட்டு இருக்காரு சனி பார்க்கக்கூடிய ராசி லக்னங்கள் அவர்கள் பார்க்கக்கூடிய கிரகங்கள் இது எல்லாமே பால் அந்த செயலை இழக்கும் அந்த இடம் சோம்பேறித்தனத்தை உருவாக்கும் அந்த இடத்தில் சுத்த வத்தங்களை இருக்காது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு செயலை செய்ய முடியாம சம்பிச்சு நிற்கக்கூடிய கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கறது அமைப்பு அப்போ இந்த சனி பார் பாருங்க நேரடியா ஒரு ஆசையை பார்க்கறது அப்போ உங்களுடைய மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வர்றது பார்ட்னருக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கறது ஒரு ஒரு விஷயத்த நிரந்தரமா செய்ய முடியல தெளிவா செய்ய முடியல ஒன்னா உடம்பு முடியாம போயிருது அல்லது அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது பயணங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள மனஸ்தாபங்கள் அதிகமாயிட்டே தேவை சொந்த பந்தத்துக்குள்ள மனைவி உறவுகள் மூலமாக கணவர் உழவு உறவுகள் மூலமாக எதனால சண்டை வருது ஏன் சண்டை வருதுன்னு தெரிய மாட்டேங்குது எப்படி சண்டை வருதுனே தெரிய மாட்டேங்குது ஒருத்தர் மூலமாக வருது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே பாத்துட்டீங்கன்னா சனியினுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் இப்ப நடந்துகிட்டு இருக்கும் இப்போ இந்த ராசிக்கு அதிபதியான அதாவது எத்தனாவது வீட்டுக்கு அதிபதி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதியாகி ஏழாம் வீட்டுல சனி நிற்கிறார் அப்ப கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு கூடியவர் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது உங்க ஜாதகத்துல வக்கரமாக இருக்குதான்னு பாத்துக்கோங்க உங்க ஜாதகத்துல சனிக்கு பக்கத்தால வா வி ஆர் அப்படின்லாம் போட்டிருந்தா உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இருக்கிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப சனி வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூடி வரும் பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும் கணவன் மனைவிக்குள்ள அந்யூனியங்கள் பெருகும் அதே போல அவர் அஞ்சு ஆறு குடைவராக இருக்கிறதுனால இந்த காலகட்ட குழந்தை உங்களுக்கு வீட்டுல உண்டான வாய்ப்புகள் அல்லது குழந்தை சார்ந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல மருத்துவரோ அல்லது நல்ல ட்ரீட்மெண்ட்டோ இல்ல நல்ல மருந்துகளோ உண்டான வாய்ப்புகள் அடுத்தது குடும்பம் ஒற்றுமையா இருக்கிறது குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் கடன் சாயன ஆறுப்புடையோர் மாதங்களால கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் அல்லது கடன் எங்காவது கேட்டு ஹோம் லோனோ ஏதாவது கேட்டு கிடைக்காம அந்த கடன் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் நோய் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல சிறப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் நல்ல மருந்துகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு அமைப்பு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் வம்பு வழக்குகள் எல்லாமே விலகுவது எதிரிகள் தொல்லை விலகுவது உங்களுக்கு முதுகுல குத்திட்டு இருக்க பகைவர்கள் யார் அப்படிங்கறது கண்டுபிடிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும் கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்குது அப்படின்னாலும் அந்த கேஸ் உங்களுக்கு சாதகமாக இருப்பது அல்லது அந்த கேஸ் மூவ் ஆகுறதுக்குள்ளான ஒரு நல்ல பெரிய வேற ஏதாவது வக்கீல் கிடைப்பதோ அல்லது நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோ இது போல அமைப்பெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது ஆறாம் இடங்கிறது கவர்மெண்ட் எக்ஸாம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்றதுனால கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற வக்ரமாக இருந்தால் பார்வையாக பார்க்கும் பொழுது ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது தந்தைக்கு உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது விலகிறது அதே போல நல்ல குரு அமைஞ்சு வர்றது உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுப்பது தடைப்பட்ட கல்வியை மீண்டும் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் தந்தை சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேர்வது பூர்வீக ஊர்ல இருந்து வெளியே வந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள் தேடி வர்றதுக்குண்டான வாய்ப்பு குடும்பத்தோட வெளிநாடு போய் சுற்றுலாவோ அல்லது அங்கேயே தங்கக்கூடிய ஒரு வாய் வாய்ப்பு அல்லது ஒரு சிலர் பார்த்துட்டீங்கன்னா வெளிநாட்டுல இருப்பாங்க தன்னுடைய குடும்பத்தை கூப்பிட்டுக்கலாமா அப்படின்லாம் கேட்பாங்க அதுக்கெல்லாமே குழந்தைகள் குழந்தைகள் மனைவியை நான் இங்கேயே கூப்பிட்டு வாழலாமா அப்படின்லாம் கேட்பாங்க அதெல்லாமே ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது நேரடி பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால புகழ் மதிப்பு கெட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்ப சனி கொடுத்தாலும் கூட மீண்டும் அதை துளித்து மீண்டும் மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பு பையர் புகழோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கிறது கொஞ்சம் தெம்பா இருக்கிறது தைரியமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் நிச்சயமாக உண்டு அடுத்தது உங்களுக்கு பத்தாம் பார்வையாக நாலாம் வீட்டையும் பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஆஹ் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நீங்க தானா கட்டுறது அல்லது அம்மா வகையில இருந்து வரக்கூடிய சொத்துக்கள் உங்க கை வந்து சேர்றது புது வீடு புது இடமோ புது சொத்துக்களோ ஏதாவது ஒரு மாற்றங்கள் பண்றது வீடு மாற்றமோ இடமாற்றமோ ஏதாவது செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் இது சனி வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு சனி வக்கிரமாக இல்ல உங்க ஜாதகத்துல அப்படின்னா இது சார்ந்த எல்லா விஷயத்திலும் நீங்க கவனமாக இருக்க வேண்டும் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க ஏன்னா சனி நேரடியே பார்க்கும்பொழுது ஒரு இடத்துக்கு போயிட்டு வரீங்க கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யணும் அந்த இடம் போனா நல்லதா இருக்குமா உங்களுக்கு சாதகமா இருக்குமா தசாபுத்தி ஒரு செக் பண்ணிக்கிறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான அமைப்பாக இருக்கும் அடுத்தது பாருங்க இந்த சனி உங்களுக்கு நான் சொல்வது போலயே ஐந்து ஆறு குடை விளா ஏழாம் வீட்டுல நிற்கும் பொழுது கொஞ்சம் திருமணம் பாத்துட்டு இருந்தீங்கன்னா அதை அப்படியே பாத்துட்டே இருங்க புதுசா திருமணம் வரன் அப்படிங்கறது தேடுவதற்கு கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணுங்க புதுசா இப்போ அந்த விஷயத்த எடுக்க வேண்டாம் அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்ய குறைவுகள் ஏற்படுறது தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றது குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படுறது இல்ல ஏற்படுத்தி கொடுப்பார் அவரே உங்களுக்கு அஞ்சு ஆறு புடையவராக இருக்கிறதுனால கடன் வாங்குறது நோய் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க அதே போல வம்பு வழக்குகள் தானா வர கொஞ்சம் இதுல தேவையில்லாம போய் நீங்க நுழைத்துக் கொள்ள வேண்டாம் மூன்றாம் மனிதர்கள் மூலமாக தேவையில்லாம பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள வர்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடும் ஆறாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கடன் நோய் வழக்கு ஏழாம் இடம் அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் குலதெய்வம் குடும்ப ஒற்றுமை அதிர்ஷ்டம் இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமாக இந்த ஹேண்டில் பண்ணி கொண்டு போறது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்து அவர் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால கொஞ்சம் அப்பா மூலமாக பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஏதாவது வம்பு வழக்குகளோ இல்ல ஏதாவது பிரச்சனைகளோ நடந்துட்டு இருந்தால் அது அப்படியே கொஞ்சம் மெதுவா தள்ளி போடுவது நல்லது இந்த வக்கர பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம அதை கண்டினியூ பண்ணிக்கலாம் இப்ப அதெல்லாமே தேவையில்லாம பழி பாவங்கள் உங்க மேல வர்ற மாதிரி ஆயிரும் உங்க மேல நல்ல ஒரு எந்த ஒரு எந்த ஒரு கெட்ட பெயரே இல்லாம இருந்தாலும் அந்த ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதுல உங்களுக்கு எந்த சம்மந்தங்கள் இல்லாம இருந்தாலும் கூட தேவையில்லாத அதை ஏற்படுத்தி கொடுத்து விடும் அதே போல பாருங்க உங்களுக்கு அஞ்சா நாலாம் வீட்டையும் பார்க்கறதுனால ஒரு இடமாற்றமோ ஒரு சொத்து மாற்றமோ இதெல்லாமே வந்து ஒரு தானா தேடி வரும் ஆனா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் நாலாம் இடம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தை சொல்றதுனால தாயினுடைய ஆரோக்கியத்தையும் சொல்றதுனால இதுல இருந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க தாயினுடைய ஆரோக்கியத்தை கவனமா பாத்துக்கோங்க உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனமா பாத்துக்கோங்க புதிய வீடோ புதிய வண்டிகளோ புதிய வாகனங்களோ மாற்றுவதற்குண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போடுவது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் பொதுவா இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல தசாவுத்தி ரீதியாக ஓரளவுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மாறுபடும் தசை நல்லாக இருந்தால் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதமே நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களும் இந்த கோச்சாரப்படி பலன்களும் உங்களுக்கு வேலை செய்யும் தசை சரியில்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை நன்றி இம்மொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சித்றமலம் பிள்ளையமலம் ஸ்ரீ நரசினத்தடி சரணம் கடவுளருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வனையை செய்தவருக்கே திருப்பி விட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றமடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்து ஞானகுரு அவர்களை